உழவனே உலகில் முதன்மையானவன். ஆரோக்கியமான சமுதாயமே எங்கள் லட்சியம்.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் ஜெகன்நாதன். திருவண்ணாமலை மாவட்டம் போலூர் வட்டம் துரிஞ்சிகுப்பம் என்ற ஒரு கிராமம். பார்த்தீங்கன்னா இப்போது வர 16-17ஆம் தேதி ஆற்காடில் மிகப்பெரிய ஒரு திருவிழா நடக்க போகுது. இப்போ அரிசி திருவிழா என்று இது 7ஆம் ஆண்டு இந்த திருவிழா அடியெடுத்து வைக்குது. இந்த 7ஆம் ஆண்டு திருவிழாவில் பாரம்பரிய அரிசி வகைகள் காட்சிப்படுத்துகிறாங்க. அப்புறம் காய்கறி, மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்கள். இதில் பார்த்தீங்கன்னா எங்களோட பொருள் பார்த்தீங்கன்னா உணவுகள் சார்பாக நாங்கள் பயணிச்சிட்ருக்கோம். அதில் என்னோடய உணவு தேங்காய் பால், கருப்பு கவுனி பாயாசம், அப்புறம் அவல் புட்டு, இது வந்து அங்கே விற்பனைக்கு கொண்டு வரதா இருக்கிறோம். அதாவது மரபுகள் கண்ணமங்கலம் டீமில் வந்து பாரம்பரிய உணவுகளை மக்கள்கிட்ட எடுத்து போய் சேர்க்கறதுக்காக ஒரு ஸ்டால் போடலான்னு முடிவு எடுத்துருக்கோம். இது மக்கள் வந்து நீங்கள் பாரம்பரிய உணவு ஒன்று விருப்பப்படுறவங்க இந்த திருவிழாவில் வந்து கலந்துக்குங்க. இதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் அங்கே குழந்தைகளுக்கான விளையாட்டுகள், அப்புறம் அனைவரும் வந்து இந்த நிகழ்ச்சியில் பங்கு பெறணும்னு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.